வணக்கம் மக்களே, ATM மூலம் பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான மிக மிக முக்கியமான ஒரு அதிரடி அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ ATM மூலம் பணம் எடுப்பவர்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ கட்டணம் வசூலிக்கப்படும், எதற்காக வசூலிக்கப்படும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு இனி கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுத்தால் வாடிக்கையாளர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ATM இன்டர்சேஞ்ச் கட்டணமும் அதிகரித்துள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். இப்போது பணம் எடுப்பதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டும். வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும். இதுவரை ஒரு நாளைக்கு ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்க முடியும். ஆனால் இப்போது அதிக பணம் எடுத்தால் கட்டணம் செலுத்த வேண்டும். உங்கள் சேமிப்பு தொகையை உங்கள் கணக்கிலிருந்து எடுப்பதற்கு வங்கி கட்டணம் வசூலிக்கும். இது போன்ற விதிமுறைகள் வரவிருக்கின்றன. அதிகபட்ச பண பரிவர்த்தனை கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்றிலிருந்து ரூபாய் இருபத்தி இரண்டாக உயர்த்தப்படும். இப்போதிலிருந்து ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். ஆனால் அதற்கு மேல் பணம் எடுத்தால் இந்த புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறைக்கு மேலே நீங்கள் பணம் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்ட இருந்து கட்டணம் வந்து பிடித்தம் செய்யப்படும். ஸோ அந்த கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ATM மூலம் பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எத்தனை முறை ஒரு நாளைக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்து முறைக்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ ரொம்ப தேவை அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ATM வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம விளையாட்டுத்தனமாக நிறைய டைம் போயிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதற்கான கட்டணம் வந்து வங்கிகள் வந்து பிடித்தம் செய்வாங்க. ஸோ இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ATM இன்டர்சேஞ்ச் கட்டணமும் ரூபாய் பதினேழிலிருந்து ரூபாய் பத்தொன்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணம் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது வசூலிக்கப்படுகிறது. ஸோ ATM இன்டர்சேஞ்ச் கட்டணம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எஸ்பிஐ ATM கார்டு வச்சுட்ருக்கீங்க, ஆனால் வந்து நீங்கள் இந்தியன் ஏடிஎம்மில் போயிட்டு அமௌண்ட் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதை தான் இன்டர்சேஞ்ச் ATM அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ATM கார்டு வச்சுட்டு இருந்து வேறு ஏடிஎம்மில் போயிட்டு நீங்கள் பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த கட்டணம் வந்து உங்ககிட்ட இருந்து பிடிப்பாங்க. ஸோ உங்ககிட்ட எந்த ATM கார்டு இருக்கோ அந்த ஏடிஎம்மில் பணம் எடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு முடியாத பட்சத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ATM வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் கார்டு பிஎன்பி வங்கியுடையதாகவும் நீங்கள் வேறு வங்கியின் ஏடிஎம்மில் பணம் எடுத்தாலும் இந்த வரம்பை மீறினால் இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். மறுபுறம் ATM இயக்குவதற்கான செலவும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஸோ எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா உஷாராக இருங்க. இந்த விதிமுறைகளை நீங்கள் மீறும் பட்சத்தில் உங்களோட அமௌண்ட்டை தேவையில்லாமல் நீங்கள் லூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.